ஒரு 3 தினங்களுக்கு செல்போனை யூஸ் பண்ணாம இருந்தா நம்ம மூளையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு ஒரு ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. அந்த ஆய்வுடைய ரிசல்ட் என்ன தெரிஞ்சுக்கலாமா? ஜெர்மனியில இருக்கிற ஹைடெல்பெர்க் பல்கலைக்கழகம் மற்றும் கொலோன் பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் சேர்ந்து இந்த ஆய்வை நடத்தியிருக்காங்க. 18லிருந்து 30 வயதுடைய மொத்தம் 25 இளைஞர்கள் ஆய்வுல பங்கேற்றிருக்காங்க. அவங்க கிட்ட 72 மணி நேரம் செல்போனை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அத்தியாவசியமா தொடர்பு கொள்ள மட்டுமே செல்போன் வழங்கப்பட்டிருக்கு. மற்றபடி செல்போன் இல்லாமலேயே அவங்க தங்களுடைய தினசரி பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. இதுல பங்கேற்ற இளைஞர்களுடைய தலையில MRI scan எடுக்கப்பட்டிருக்கு. அவங்க பரிசோதனையில பங்கேற்கிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஸ்கேன் எடுத்திருக்காங்க. மேலும் உளவியல் சோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. செல்போன் பயன்படுத்தாம இருக்கிறது அவங்க உடல் நிலையில என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட், செல்போனை யூஸ் பண்ணாம இருக்கும்போது போதை பழக்கம் தொடர்பான நரம்பு அமைப்புகளோட தொடர்புடைய மூளை செயல்பாட்டுல மாற்றம் ஏற்படுவதை ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஸ்மார்ட் போன் பயன்பாட்டை குறைச்சா என்ன நடக்குது அப்படிங்கறத கண்டுபிடிக்க தான் இந்த ஆய்வு எடுத்துக்கிட்டோம். போதை பழக்கம் தொடர்பான நரம்பு அமைப்புகள மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது தெளிவா தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த பரிசோதனைக்கு முன்னாடியும் பின்னாடியும் 2 தடவை இந்த சோதனை நடத்தப்பட்டிருக்கு. அதுலதான் கொஞ்ச காலத்துக்கு செல்போனை யூஸ் பண்ணாம இருந்தாலே அது மூளைக்கு நன்மை கொடுக்குது அப்படின்னு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுது, நம்ம செல்போனுக்கு எந்த அளவுக்கு அடிக்ட் ஆயிட்டோம் அப்படிங்கிறது தான் இது காட்டுது. இப்போ எங்க போனாலும் நம்ம செல்போன் மையமாவே இருக்கிறோம். இந்த சூழல்ல அது கிட்டத்தட்ட ஒரு போதை புழக்கம் போலவே ஆயிடுச்சு. இதன் காரணமா தான் செல்போனை சில நாட்கள் மட்டும் பயன்படுத்தாம இருந்தாலே அதோடைய தாக்கம் நம்ம மூளை வரைக்கும் எதிரொலிக்குது. ஸ்மார்ட் போனால நம்ம வாழ்க்கை ரொம்ப சுலபமாகுது, பல வழிகளை நமக்கு ஹெல்ப் பண்ணுது, அதுல சந்தேகமே கிடையாதுங்க. ஆனா அதே டைம்ல அதை நம்ம ஓவரா யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு எதிரியா கூட மாறிடும். கடந்த பல காலமாவே வல்லுநர்கள் இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை நிரூபிக்கிற வகையில இப்போ இந்த ஆய்வு முடிவு அமைஞ்சிருக்கு. இயக்குனர் வேலு பிரபாகரன் உடல்நலக்குறைவால ஜூலை 17ஆம் தேதி காலமாயிருக்காரு. அவருடைய வயது 68. தமிழ் சினிமா இயக்குனர் வேலு பிரபாகரன் உடல்நலக்குறைவால காலமாயிருக்காரு. கடந்த சில தினங்களாவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த இவர் ஜூலை 17ஆம் தேதி பிற்பகல் 12 மணி அளவுல சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்திருக்காரு. வேலு பிரபாகரனுடைய மறைவுக்கு திரை உலகினர் பலரும் இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. இவருடைய மறைவு தமிழ் திரை உலகினரை ரொம்ப பெரிய சோகத்துல ஆழ்த்தி இருக்கு. 1980வது வருஷம் வெளிவந்த இவர்கள் வித்தியாசமானவர்கள் அப்படின்ற ஒரு திரைப்படத்தின் மூலமா ஒளிப்பதிவாளரா அறிமுகமானாரு. இதை தொடர்ந்து 1989ல வெளிவந்த நாளைய மனிதன் அப்படின்ற படத்தின் மூலமா இயக்குனரா அவதாரம் எடுத்த வேலு பிரபாகரன் அந்த படம் ஹிட் ஆனதை தொடர்ந்து அதோடைய இரண்டாம் பாகத்தை அதிசய மனிதன் அப்படின்ற பெயர்ல 1990வது வருஷம் எடுத்தாரு.
பின்னாடி RK Selvamani தயாரிச்ச அசுரன், ராஜா கிளி அப்படின்ற 2 படங்களையும் இயக்கியவர் வேலு பிரபாகரன் தான். ஆனா இந்த 2 படங்களுமே படுதோல்வியை சந்திச்சுது. அருண் பாண்டியனை வச்சு கடவுள், நெப்போலியன் நடிச்ச சிவன், சத்யராஜின் புரட்சிக்காரன் போன்ற படங்களை இயக்கிய வேலு பிரபாகரனுக்கு வெற்றி அப்படிங்கிறது எட்டாக்கனியாகவே இருந்திருக்கு. இதனால படம் இயக்குறதுல இருந்து விட்டு நடிப்புல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாரு. அந்த வகையில 16, Gangs of Madras, Cadaver, Pizza 3, Raid, Weapon, Khajana இந்த மாதிரியான பல திரைப்படங்கள்ல நடிச்சாரு. இவர் ஜெயாதேவி அப்படின்றவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா 2017வது வருஷம் தன்னுடைய 60வது வயதுல நடிகை ஷிர்லே தாஸ் அப்படின்றவங்கள ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நடிகை ஷிர்லே தாஸ் வேலு பிரபாகரனோட காதல் காதல் அப்படின்ற திரைப்படத்துல ஒர்க் பண்ணிருக்காங்க. அவர் 60வது வயதுல நடிகையை இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டது அப்போ பெரிய பேசு பொருளாவும் இருந்துச்சு. இப்போ இந்த நிலையில அவர் உடல்நலக்குறைவால மரணம் அடைஞ்சிருக்கிற தகவல் திரை உலகினர் மத்தியில ரொம்ப பெரிய சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.